வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கின்றார் யோஷித ராஜபக்ஷ. அடுத்த கைது நடவடிக்கைக்கு தயாராகும் அனுரதரப்பு மஹிந்த அணி கொந்தளிப்பு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிற்கு பொருத்தமான வீடு வழங்கப்படும் இந்நாள் ஜனாதிபதி வெளிப்படை. யாழிற்கு திடீர் விஜயம் மேற்கொள்ளவுள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake. நெல்லுக்கு நியாயமான விலை கொடுக்காவிடில் வீதிக்கு இறங்குவோம் விவசாய கூட்டமைப்பு எச்சரிக்கை. இரணைதீவு கடற்பகுதியில் கைது செய்யப்பட்ட 34 இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில். அதிக விலைக்கு அரிசி விற்ற கடை சுற்றிவளைப்பு, 15,000 கிலோ அரிசியும் கைப்பற்றல். ஆட்சியை தக்கவைக்க பல மடங்கு முயற்சிக்க வேண்டியிருக்கும் பாதுகாப்பு பிரதியமைச்சர் கருத்து. தேங்காயின் விலை 300 ரூபாவாக அதிகரிக்கும் அபாயம், இலங்கை தெங்கு தொழில்துறை எச்சரிக்கை. இயற்கையான பிரசவத்திற்கு உட்படுத்தப்பட்ட பெண்ணொருவர் பலி. மீனவர்கள் மற்றும் கடற்படையினருக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நிதி மோசடி குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித்த ராஜபக்ஷ இன்று மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகின்றார்.
பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் வைத்து நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ஷ பின்னர் கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்டார். சுமார் 4 மணத்தியால வாக்குமூல பதிவின் பின்னர் கொழும்பு புதுக்கடை மேலதிக நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் இதன்போது உத்தரவிட்டார். இதேவேளை யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டதில் ஜனாதிபதியோ அல்லது பாதுகாப்பு அமைச்சரோ எந்த தலையீட்டையும் மேற்கொள்ளவில்லை என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்படும் ஒவ்வொரு சந்தேக நபருக்கும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். ஜோஸ் ராஜபக்ஷவை கைது செய்யும் போது ஏன் கைவிலங்கு போடப்படவில்லை என்ற விமர்சனத்திற்கு பதிலளிக்கும் வகையில் அவர் நேற்று கொழும்பில் நடந்த ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார். இந்த விடயம் பற்றி மேலும் விளக்கமளிக்கையில் கைது செய்யப்படும் எந்தவொரு சந்தேக நபருக்கும் கைவிலங்கு போட வேண்டிய அவசியமில்லை. சந்தேக நபரின் நடத்தையின் அடிப்படையில் கைவிலங்கு போடுவதா இல்லையா என்பதை அந்த நேரத்தில் கடமையில் இருக்கும் அதிகாரி தீர்மானிப்பார். இதேவேளை ஜோஸ் ராஜபக்ஷவை கைது செய்யப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்ற நிலையில் அந்த புகைப்படம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலோ அல்லது போலீஸ் உத்தியோகத்தராலோ எடுக்கப்பட்டதல்ல என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை சோதனை சாவடியில் ஜோஸ் ராஜபக்ஷ தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது எடுக்கப்பட்ட புகைப்படம் அவரின் நண்பர் அல்லது வேறு ஒருவரால் எடுக்கப்பட்டதாக இருக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
இதேவேளை வெலிக்கடை சிறைச்சாலையில் உள்ள ஒரு பொது வாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி பி திசநாயக்க கூறினார். யோசித ராஜபக்ஷ அங்கு தடுத்து வைக்கப்பட்டதிலிருந்து விசேட தேவைகள் எதையும் கோரவில்லை என்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான நாமல் ராஜபக்ஷ மற்றும் டி.வி. சாணகா ஆகிய இருவரும் சிறைச்சாலைக்கு வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இருவரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பதால் சிறைச்சாலை கண்காணிப்பிலுள்ள யோசித ராஜபக்ஷவை சந்திக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாக சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசநாயக்க மேலும் தெரிவித்தார்.
எதிர்வரும் வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள் என அரசாங்கம் கூறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார் என டி.வி. சாணக்க குற்றம் சுமத்தியுள்ளார்.
கைது செய்யப்பட்ட ஜோஸ் ராஜபக்ஷவின் நலனை விசாரிக்க சிஐடி வளாகத்திற்கு சென்றபோது பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தரப்பிலிருந்த 2 பேர் தற்போதைய அரசாங்கத்திற்கு கீழ் போலீசில் பணியாற்றும் போது நியாயமான விசாரணையை எதிர்பார்க்க முடியாது. இன்று ஒரு பக்கத்திலிருந்து பல வாகனங்கள் தெஹிவளைக்கு செல்கின்றன, மறுபுறம் பல வாகனங்கள் பெலியத்தவிற்கு செல்கின்றன. ஜோசிதவை கைது செய்ய தோராயமாக 10 அல்லது 12 வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக நான் நினைக்கின்றேன். இந்த வாரம் ஒருவர் கைது செய்யப்படுவார் என்று அரசாங்கம் கூறியது. அடுத்த வாரம் 2 பேர் கைது செய்யப்படுவார்கள். இப்போது யார் கைது செய்யப்படுவார்கள், எந்த வாரத்தில் அந்த நபர் கைது செய்யப்படுவார் என்பதையும் அரசாங்கம் தீர்மானிக்கின்றது. திசைகாட்டி மேடையில் இருந்த 2 பேர் போலீசில் தலைவர்களாகின்ற போது நியாயமான விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இப்போது சிஐடி மற்றும் போலீசாரால் இது தொடர்பில் அறியப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இப்போது யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை அரசாங்கம் எழுதி கொண்டிருக்கின்றது என்றும் அவர் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு குடியேற வேறு வீடு இல்லை என்றால் அரசாங்கம் அவருக்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார்.
குருநாகல் தம்புத்தேகமவில் நேற்று நடந்த ஒரு கூட்டத்தில் பேசிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தானும் அமைச்சர்களும் மாளிகைக்கு குடிவரவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளால் ஏன் இதனை செய்ய முடியாது என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமானதல்ல என்றும் சுட்டிக்காட்டினார். அவர் வசிக்கும் மாளிகை மிக பெரியது என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். அவர்களை வெளியேறச் சொன்னால் அது அரசியல் பழிவாங்கல் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை. தாம் நாட்டை ஒரு புதிய திசையில் கொண்டு செல்ல வந்ததாக குறிப்பிட்ட ஜனாதிபதி வெளியேற சொல்வதற்கு முன்பு அவர்கள் வெளியேற வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இன்றைய அரசாங்கம் நெற்பயிர் உற்பத்தியை பாதி விலைக்கு கொள்வனவு செய்து விவசாயியை இல்லாமல் செய்ய விரும்புவதாக அனுராதபுரம் மாவட்ட விவசாய கூட்டமைப்பின் அமைப்பாளர் புஞ்சிரால ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில் ஈரநெல்லை 95 ரூபாவிற்கும் உலர் நெல்லை 110 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யுமாறு சுற்று நிரூபங்கள் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் இந்த கொள்வனவை அரசாங்கம் முற்றாக கைவிட்டுள்ளதாகவும் இது ஏதோ ஒரு குழுவின் பேரம் என்று சந்தேகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஒரு கிலோ நெல்லுக்கு 154 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோஷமிட்ட தற்போதைய விவசாய பிரதியமைச்சர் நாமல் கருணாரட்ன இன்று 140 ரூபாய் கொடுக்க முடியாது என்று விவசாயி மீது குற்றம் சுமத்துவதாக தெரிவித்தார். நெல்லுக்கு நியாயமான விலை கொடுக்காவிடில் கோடபாய ராஜபக்சே இருந்த காலத்தை போல் வீதிகள் நிரம்பி வழியும், இதில் கவனமாக இருங்கள் என்று குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாணத்திற்கு எதிர்வரும் 31ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்யவுள்ளார்.
குறித்த விடயத்தை யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊடக சந்திப்பில் சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ் மாவட்ட செயலகத்தில் விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்கவுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடன் சந்திப்பொன்றில் அவர் பங்கேற்கவுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக கட்சியின் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்தார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் யாழ் விஜயம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி இரணைத்தீவு கடற்பகுதியில் கைது செய்யப்பட்டு 34 இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
குறித்த 34 பேரும் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் எஸ். சிவபால சுப்பிரமணியம் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன்படி அவர்கள் எதிர்வரும் 5ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று அதிகாலை இரணைத்தீவை அண்மித்த கடற்பகுதியில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டில் குறித்த 34 இந்திய மீனவர்களும் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். அவர்களுடன் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைக்காக பயன்படுத்தப்பட்ட 3 படகுகளும் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எல்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள கடையொன்றில் அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்காக லொரியில் கொண்டுவரப்பட்டு 15,000 கிலோ கச்சா அரிசியை நுகர்வோர் அதிகார சபை கைப்பற்றியுள்ளது. லுணுகம் வெகரு பிரதேசத்திலிருந்து அதிக விலைக்கு கச்சா அரிசி கொண்டுவரப்படுவதாக நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய எல்பிட்டிய போலீசாருடன் இணைந்து அதிகாரிகள் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது ரொலியில் 15,000 கிலோகிராம் எடையுள்ள 400 கச்சா அரிசி மூட்டைகள் இருந்ததாகவும் கைப்பற்றப்பட்ட அரிசி எல்பிட்டிய நகரில் உள்ள அதே கடைக்கு அருகில் வைத்து 1 கிலோ 220 ரூபாய் கட்டுப்பாட்டு விலையில் நுகர்வோருக்கு கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் தெரிவித்தனர். நுகர்வோர் அதிகார சபையின் தென் மாகாண உதவி பணிப்பாளர் கபில பண்டாரு, காலி மாவட்ட பிரதானி பி கொடகம, விசாரணை அதிகாரி சஜித் ரங்கெந்த முழு ஆகியோர் இந்த சுற்றிவளைப்பை மேற்கொண்டதாக நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் தெரிவித்தனர். இலகுவில் ஆட்சியை கைவிடப் போவதில்லை என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர் தெரிவித்துள்ளார். பெலியத்த பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது ஊடகவியலாளரிடம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், மிகவும் சிரமப்பட்டு இந்த ஆட்சியை பெற்றுக் கொண்டுள்ளோம். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா போன்று நடந்து கொள்ள முடியாது. சரியான முறையில் விசாரணை நடத்தி அதன் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். 6 மாத காலத்தில் எம்மால் இவர்களை கைது செய்ய முடியாவிட்டாலும் இதனை கைவிடப் போவதில்லை. இந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்காக மேற்கொண்ட முயற்சிகளை விடவும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள பல மடங்கு முயற்சிக்க வேண்டியிருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் வரை 200 மில்லியன் தேங்காய்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என இலங்கை தெங்கு தொழில்துறை தலைவர் ஜெயந்த சமரகோன் கூறியுள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இலங்கை தெங்கு தொழில்துறை தலைவர் ஜெயந்த சமரகோன் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேங்காய்களை இறக்குமதி செய்யும் அரசாங்கத்தின் முனைப்பு தாமதமாகி வருகின்றது. இது உள்ளூர் சந்தையில் தேங்காய்க்கான நிரம்பலில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். 2021 முதல் 2024 வரையான காலப்பகுதியில் இலங்கையில் ஏற்கனவே 700 மில்லியனுக்கும் அதிகமான தேங்காய்கள் குறைந்துள்ளன. இந்த நிலையில் தேங்காய் இறக்குமதிக்கான அமைச்சரவை பத்திரம் அடுத்த 2 வாரங்களுக்குள் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் அமைச்சரவை பத்திரம் தாமதமானால் நுகர்வோர் தேங்காய்களை அதிக விலைக்கு வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று சமரகோன் கூறியுள்ளார். தற்போதைய நிலையில் தேங்காய்கள் 150 200 ரூபாய் வரையான விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. இறக்குமதி தாமதமானால் அவற்றின் விலை 250 தொடக்கம் 300 ரூபாயாக அதிகரிக்கும் என்று அவர் எதிர்வு கூறலை வெளியிட்டுள்ளார். சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான உத்தேச இருதரப்பு அரசியல் ஒப்பந்தத்தை நிறைவு செய்வதற்காக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்திற்கான திகதி இன்னும் நிறைவுபடுத்தப்படாத நிலையில் பெரும்பாலும் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்கு முன்னர் இந்த விஜயம் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் போது 15 ஒப்பந்தங்கள் வரை நிறைவுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த ஒப்பந்தங்கள் யாவும் இரு நாடுகளுக்கு இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட விடயங்களாகும். எனினும் சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று குறித்தும் இந்த விஜயத்தின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் அரசியல் ரீதியான பரிமாற்றங்கள் மற்றும் ஒத்துழைப்புகள் உள்ளடங்கலாக இரு கட்சிக்கும் இடையில் பரஸ்பர ஒத்துழைப்புகளை விரிவுபடுத்தும் வகையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாதிடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிசேரியன் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்ட தாயொருவர் இயற்கையான பிரசவத்திற்கு உட்படுத்திய பின்னர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று கந்தலாய் பகுதியில் பதிவாகியுள்ளது. கந்தலாய் ஆதார வைத்தியசாலையின் மருத்துவர்களின் அலட்சியத்தால் இந்த மரணம் நிகழ்ந்ததாக குறித்த பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கந்தலாய் கெமுனு மாவட்டத்தில் வசித்து வந்து 32 வயதுடைய பெண் ஒருவர் தமது இரண்டாவது குழந்தை பிரசவத்திற்காக கடந்த 22ஆம் தேதி கந்தலாய் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த தாயின் ஆரம்ப பரிசோதனைகளின் போது சிசேரியன் மூலம் குழந்தையை பிரசவிக்க வேண்டும் என பரிந்துரைத்த வைத்தியர்கள் பிரசவத்திற்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பரிசோதனை அறிவுரைகள் மருத்துவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டிருந்தனர். அதன்படி பிரசவத்திற்காக கந்தலாய் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் குறித்த அறிக்கைகள் வைத்தியர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த தாயை சிசேரியனுக்கு உட்படுத்தாமல் இயற்கையான பிரசவத்திற்கு வைத்தியர்கள் அனுமதித்ததாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மருத்துவர்களின் அலட்சியத்தால் இந்த மரணம் ஏற்பட்டதாகவும் அதற்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அவசர எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இதன்படி கொழும்பிலிருந்து புத்தளம் வழியாக மன்னார் வரையிலும், மாத்தறையிலிருந்து ஹம்பந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகளில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இந்த அறிவுறுத்தலை வெளியிட்டுள்ளது. இது இன்று மாலை வரை செல்லுபடியாகும். இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு மீனவ மற்றும் கடற்படை சமூகத்திற்கு மேலும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் மிக உயரமான கிராமமான சாந்திபுரா கிராமத்தில் கட்டப்பட்ட ஈகிள்ஸ் பார்வை மையம் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் அமைச்சர் விஜித ஹேரத் தலைமை தாங்கியுள்ளார் மற்றும் விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதயனி ராஜபக்ஷவும் கலந்து கொண்டுள்ளார். நாட்டின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதையும் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு ஈகிள்ஸ் பார்வையாளர்கள் மையம் கட்டப்பட்டுள்ளது. இது சுற்றுலா மேம்பாட்டு ஆணையத்தின் நிதியுதவி மற்றும் விமானப்படையின் பொறியியல் மற்றும் திட்டமிடல் பிரிவின் பங்களிப்புடன் கட்டப்பட்டுள்ளது. அந்த இடத்திலிருந்து சுற்றுலா பயணிகள் நுவரெலியா நகரம், கிரிகரி ஏரி, ஹக்கலு, சப்தகன்னி மலைத்தொடர் உள்ளிட்ட பல சிறப்பு இடங்களை காணலாம். இதேவேளை உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு QR அமைப்பு மூலம் மட்டுமே டிக்கெட்டுகள் வழங்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. புத்தளம் உடப்பு பகுதியில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த புனித சவேரியார் தேவாலயத்தின் வருடாந்த திருப்பலி ஒப்புக் கொடுத்தல் மற்றும் விசேட பூஜைகள் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது பேண்ட் வாத்தியங்கள் இசைக்கப்பட்டு திருச்சொரூபத்தை சுமந்த வீதி பவனி கடற்கரை வீதியாக வலம் வந்தது. தேவாலயத்தின் பூஜைகளில் வணக்கத்திற்குரிய பங்குத்தந்தை அருட்திரு ஜோசப் ஜீசஸ் மற்றும் அருட்தந்தை வணக்கத்திற்குரிய குயிண்டஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது உடப்பு இந்து மக்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.